அம்மா, எங்கே கிளம்பிட்டீங்க? நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன், எனக்கு டைம் ஆச்சு. சரிடி, சீக்கிரமாக போயிட்டு வா. பாய்மா, நான் கிளம்புறேன். என்னடி ஸ்கூலுக்கு கிளம்பிட்ட போல? ஆமாண்டி, இன்னைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் உன்னோடையது? எங்கள் அம்மா லெமன் ரைஸும் அப்புறமா பொட்டேட்டோ ஃப்ரையும் பண்ணி கொடுத்துருக்காங்கடி எனக்காக. அப்படின்னா ஓகே ஓகே, என்னுடைய சப்பாத்தியும் தக்காளி குருமாவும் நீ எடுத்துக்கோடி. அப்புறமா உன்னோட லெமன் ரைஸும் அப்புறமா பொட்டேட்டோ ஃப்ரையும் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு பொட்டேட்டோ ஃப்ரைனா ரொம்பவே பிடிக்கும். இட்ஸ் ஓகேடி, எடுத்துக்கோ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ தாண்டி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஏய், பஸ் வந்துடுச்சு போலடி, சீக்கிரமாக வா, ஏறலாம், அப்புறமா சீட் கிடைக்காம போயிட போகுது. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டடி, யாருமே ஸ்கூலுக்கு வரமாட்டாங்க, நீ பயப்படாத, பொறுமையாகவே ஏறலாம். சரி கிளம்பு, ஏறலாம் நம்ம. சரிடி வா வா போகலாம். என்னடி யாருமே வரமாட்டான்னு சொன்ன, அப்புறமா ராகுல் மட்டும் வந்திருக்கான். அதை நான் உன்கிட்ட தாண்டி கேட்கணும், ஏன்னா அவனுக்கு உன் மேலே தான் ரொம்பவே க்ரஷ். <laughs> சும்மா இருடி, எனக்கு அந்த மாதிரியெல்லாம் அவன் மேலே ஃபீலிங்ஸே கிடையாது தெரியுமா. ஆனால் அவனுக்கு தான் ஏதோ என் மேலே ஃபீலிங்ஸ். அப்புறமா நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் அன்னைக்கு, என் மேலே இப்படியெல்லாம் ஃபீலிங்ஸ் எல்லாம் வச்சுக்காத அப்படின்னு நான் அன்னைக்கு அவனை வார்ன் பண்ணியிருக்கேன்டி. நீ வார்ன் பண்ணிட்டா அவன் கேட்டுடுவானா? ஏ சி போடி, நீ எப்போ பார்த்தாலும் என்னையும் அவனையும் வச்சு கிண்டல் பண்ணுறதே உன்னுடைய வேலையாக போயிடுச்சு. அத்தனடி ஹீரோயின் ஃப்ரெண்டோட வேலை.
என்ன மச்சான், சௌமியா என்னையே தானே பார்க்குறா?
இல்லை மச்சான், அவள் உன்னை பார்க்கல, அவகிட்ட பேசிகிட்டு இருக்க அவளுடைய ஃப்ரெண்டு கூட.
அட களி சட, எப்பாவது எனக்கு சாதகமாக கொஞ்சமாவது பேசியிருக்கியா? நீ எல்லாம் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாடா. அவ உன்னை தாண்டா பார்க்குறா அப்படின்னு சொன்ன என் மனசுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்கும் சொல்லு.
அந்த ஆறுதல் நீ படக்கூடாதுன்னு தான் மச்சான் நான் அப்படி சொன்னேன்.
உனக்கும் என் நிலைமை ஒரு நாள் வரும்டா, என்னுடைய ஃபீலிங்ஸ் உனக்கும் புரியும்.
அப்போ பார்த்துக்கலாம். சரி ஸ்கூல் வந்துடுச்சு, இறங்கு இறங்கு.
ஹே ஷோபி, சௌமியாவை கேட்டு சொல்கிறியா அவள் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கா அப்படின்னு?
உனக்கு தைரியம் இருந்தால் நீ ஏன் கேட்டு தெரிஞ்சுக்கோ. சும்மா என்னை ஏன்டா டார்ச்சர் பண்ணுறீங்க உங்கள் சென்டரில்?
ஏய், நீ அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, எனக்காக கேட்டு சொல்கிறியா? நான் உனக்கு டைரி மில்க் வாங்கி தரேன்.
ஏய், எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சிட்டல்லடி, எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கான்னு என்கிட்டயும் சொல்லுடி. நான் கேட்டுட்டே தாண்டி இருந்தேன், அந்த ராகுல் தானே உன்னை கேட்க சொன்னான். ஏய், கேட்டு சொன்னால் எனக்கு ஒரு டைரி மில்காவது கிடைக்கும், சொல்லுடி பரவாயில்ல. உன்னை என்ன ஆமாம் I love you நான் சொல்ல சொன்னான், ஜஸ்ட் உன்னுடைய மார்க்ஸ் தானே கேட்குறான், சொல்லுடி பரவாயில்ல.
நான் 95.6 ஸ்கோர் பண்ணியிருக்கேன்னு சொல்லுடி. ஏய் ராகுல், அவள் 96.5 ஸ்கோர் பண்ணியிருக்காள. அப்படி நான் உன்னுடைய மார்க்ஸ் அவள் கேட்டாடா.
நிஜமாவா சொல்கிற? சோமி என்னோட மார்க் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாளா? Wow, what a fantastic day. நான் இன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு நல்லா விபூதி தட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு சௌமியா என்கிட்ட மார்க் கேட்குறா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
வலிஞ்சதெல்லாம் போதும், சொல்லுடா.
ஆக்சுவலி நான் மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டேன் ஷோபி. நீ அதை அவகிட்ட சொல்லாத. என்னோட இது 92.5 அப்படின்னு சொல்லிடு.
இந்த முகரக்கட்டையோட மார்க் எவ கேட்டா? நான் சும்மா நீ டைரி மில்க் கொடுப்பியேன்னு வாங்கி பார்த்தேன், அவ்வளோதானே தவிர உன் மேல் அவளுக்கு எந்த க்ரஷும் லவ்வுமே கிடையாது. இது எனக்கு தெரியுது, ஓப்பனாக சொல்ல முடியலையே.
சரி ஷோபி, அவளுக்காக நான் டைரி மில்க் வாங்கி வச்சுருக்கேன். கேன்டீனில் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அவளை நீ கூட்டிகிட்டு வர முடியுமா?
சரி சரி, நான் கூட்டிகிட்டு வரேன். ஆனால் எனக்கும் பெரிய டைரி மில்க் தான் வேணும்.
ஓகே ஷோபி, உனக்கும் நான் வாங்கி தரேன். நீ அவளை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு வந்துடு. நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ஏய், எனக்கு ரொம்பவே பசிக்குதுடி. காலையில் எங்கள் அம்மா லெமன் ரைஸ் பண்ணுற அவசரத்தில் எனக்கு எதுவுமே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி தரலடி. கேன்டீனில் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க. நம்ம கேன்டீனுக்கு போகலாமா? அதுக்கு தான் அந்த மூஞ்சி அப்படி வச்சிட்ருக்கியா? சரிடி, நம்ம கேன்டீனுக்கு போகலாம், கிளம்பு. ரொம்ப thank you D. என்னடி ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னால் போ, ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிடு. சீக்கிரமாக நான் கிளாஸ் போகணும். சோஷியல் அப்புறம் சயின்ஸ் எல்லாம் டெஸ்ட்டுக்கு படிக்க வேண்டியது இருக்குடி. ஏய், என்னை மன்னிச்சிட்ரி. நான் உன்னை கூட்டிகிட்டு வந்ததே ராகுல் சொன்னதுனால தான். அவன் ஏதோ உனக்கு டைரி மில்க் கொடுக்கணுமாண்டி, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன். என்னை மன்னிச்சிட்ரி. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லடி, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பிடிக்காது அப்படின்னு. நீ ஏன் இந்த மாதிரியே பண்ணுற? நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, எனக்கு தானே நீ சப்போர்ட் பண்ணணும். நீ ஏன் அவ கூட சேர்ந்துக்கிற அப்பப்போ? எனக்கும் ஒரு டைரி மில்க் கொடுக்குறேன்னு சொன்னான்டி, அதனால தான் நான் கட்சி மாறிட்டேன். என்னை மன்னிச்சிட்ரி. எப்போ பார்த்தாலும் திங்கிறதுலே இரு.
மச்சான், சௌமியா என்னை பார்க்குறாளான்னு பார்த்து சொல்லுடா இப்போவாவது.
இப்பவும் உன்னை அவள் பார்க்கலடா. அந்த ஷோபி கிட்ட தான் ஏதோ பேசிகிட்டு இருக்கா.
நான் நல்லா இருக்கணும்னு உன் மனசில் ஒரு துளி கூட இல்லைடா மச்சான். பரவாயில்ல, அந்த ஷோபியை கூப்பிடு. அவளுக்காவது அந்த டைரி மில்கா கொடுத்து அனுப்புனா அவளாவது கொடுத்து சேர்த்துருவா போல.
அட ஷோபி, ராகுல் உன்னை கூப்பிடுறான். அவனுக்கு ஏதோ டெஸ்ட்டில் டவுட்டான். போ, சிக்னல் வந்துடுச்சுல்ல, போ கிளம்பு. எனக்கு மட்டும் டைரி மில்க் வாங்கிட்டு வந்த கொன்னுடு வண்டி மவளே. சரிடி சரிடி, கோவப்படாத. ரெண்டு கொடுத்தா கூட நானே சாப்பிட்டுக்கிறேன்டி. ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதடி. ஏதோ பண்ணிக்கோ, அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. சீக்கிரமாக டைரி மில்கை கொடு ராகுல், அவ கோச்சிக்க போகிறா.
வாங்கிக்கோ ஷோபி. இதில் 500 டைரி மில்க் ரெண்டு வச்சுருக்கேன். உனக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று. மறக்காமல் அவளை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கேட்டு சொல்கிறியா?
கண்டிப்பாக ராகுல், 500 ருபீஸ் சாக்லேட் கொடுக்குற உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா என்ன?
அப்படின்னா okay okay.
Hello students, இன்றைக்கி சயின்ஸு சோஷியலோ டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தால எல்லாருமே படிச்சிட்டிங்களா?
No miss.
Yes miss, படிச்சிட்டோம். ஏதோ நோ அப்படின்ற சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. அவன் சும்மா சொல்கிறான் டீச்சர், நாங்கள் எல்லாருமே டெஸ்ட்டுக்கு தயாராக தான் இருக்கோம். ஓகே, அப்படின்னா ஆளுக்கு ரெண்டு பேராக பெஞ்சில் ரெண்டு ரெண்டு பேராக உட்காருங்க. நான் டெஸ்ட்டுக்கு பேப்பர் தரேன். Okay teacher. ஹே சௌமியா, எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறியாடி? எனக்கு கொஞ்சம் பேப்பர் பாஸ் பண்ணுறியா? நான் எதுவுமே படிக்கலடி. சரிடி, கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அந்த பக்கமாக வீசுகிறேன். அப்புறமா நீ அதை எடுத்துக்கோ. ரொம்ப thank you D. டேய் ராகுல், நானும் படிக்கலடா. எனக்கு கொஞ்சம் சொல்லித்தர முடியுமாடா?
நானே அந்த சௌமியாவை நம்பி தான் உட்காந்துட்ருக்கேன். அந்த ஷோபி அவகிட்ட இருந்து பேப்பர் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. அதனால தான் தைரியமாக உட்காந்துட்ருக்கேன். இல்லைன்னா எனக்கு எங்கடா இவ்வளோ தைரியம் வரப்போகுது? என்னடா ஆன்சர் பேப்பரை எழுதுவேன்னு பார்த்தா நீ புக்கை பார்த்து எழுதிட்டுருக்க.
இதெல்லாம் கண்டுக்காத மச்சான். நான் என்ன பண்ணட்டும்? என் தலையெழுத்து பார்த்து தான் எப்போவுமே எழுதணும்னு இருந்தால் என்னால் என்ன பண்ண முடியும்? நீயே சொல்லு பார்க்கலாம்.
எல்லா கருமும் ஏதோ பண்ணி தொல்லடா.
ஏய், பிடி பீரியட் அடிச்சிடுச்சுடி. அப்புறமா சீக்கிரமாக கொடுத்துட்டு சீக்கிரமாக விளையாட போனால் தான் இந்த பீரியட் முடியறதுக்குள்ளே நம்ம எல்லாமே விளையாடி முடிக்க முடியும். சீக்கிரமாக அந்த மேம்க்கு இந்த பேப்பர்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வரலாம் வாடி. சரி சரி, கொடுத்துட்டு போகலாம், எழுந்துடு. Okay students, I am leaving now the class. All the papers I have to collect. Okay, where is the representative? Collect all the papers and submit here and go to the PT period. Thank you ma'am.